தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கல் உணவு அப்படின்னா 3 வேளையும் seeman வந்து கல்லை தான் குடிக்கணும். காலையில் கல் ஊறுகாய், மத்தியானம் கல் உருளைக்கிழங்கு பொரியல், நைட்டு கல். டாஸ்மாக் லீவு விட்டான்னா நேரம் அண்ணன் வீட்டுக்கு போமே, அப்படியே கல் கொடுப்பாரு, உணவு கொடுப்பாரு. தேர்தலுக்கு ஓட்டுக்கு 1 லிட்டரு, வீட்டுக்கு 1 லிட்டருன்ற கூட கொடுக்கலாம். மணிரத்னம்லாம் சாதாரண டைரக்டர். சாதாரண டைரக்டர் 100 கோடியில் படம் எடுக்கும்போது seeman எடுக்க மாட்டாரா? seeman கதை சொன்னாலே ஆனால் செலவுக்கு 50 கோடி வச்சுங்கன்னா அப்புறம் பேசிக்குவோம்.
2026 தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவார்.
தூத்துக்குடிக்கு போயிடுவார், குடியிருப்பார். அவர் தேசிய தலைவர் இல்லைங்க, ஜனாதிபதி இல்லை.
போதையின் பாதையில் செல்ல வேண்டாம், உங்க அப்பா நான் சொல்றேன்னு சொல்லி முதலமைச்சரை கிண்டல் பண்றாரு.
கிண்டல் பண்ணுறதில்ல, அவர் வந்து மென்டல் ஆகிட்டாப்புல.
அது நீ காமி எனக்கு கல்லு குடிச்சு ஒருத்தன் இறந்துருக்கான்னு சொல்லுங்க எனக்கு அப்படிங்கிறாரு.
கல் தான் தடை செய்யப்பட்டிருக்கேயா, அப்போ எப்படி அதை குடிச்சாவான்? ரொம்ப நல்லவருங்கன்னு யாருக்குன்னா அவன் குடும்பத்துக்கு அவன் நல்லவன், ஊருக்கு கிடையாது. மரத்தில் ஏறுறவன் எப்படி ஏறணும்? மரத்தில் நேரடியால் ஏறணும். படியெல்லாம் கட்டி, ஏன் பால்கனி கட்டி ஏறி அங்கேயே ஏறுவேன். நீ உன் மகனும் வந்து கல் கொடுத்து பழக்கு, ஸ்கூலுக்கு கொடுத்து விடு, மரம் ஏற்றி பழக்கு, இல்லை நீ பண்ணு. நீ நல்லா தின்னுபிட்டு ஏசி ரூமில் படுத்துட்டு பிராடோ காரில் போயிட்டு இருக்க உன்னை கல்லை.
Taste Daily. Taste the Daily.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். உமாபதி நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், நான் கல் இறக்கியே காட்டுவேன் சொல்லி வசனங்கள்லாம் பேசி சொன்ன மாதிரியே seeman திமுக அரசுக்கு எதிராக வந்து கல் இறக்கி அதை மேடையில் குடிச்சு அதற்கான கண்டனங்களை தெரிவிச்சிட்டாரு. எப்படி சார் பாக்குறீங்க இந்த கல் இறக்கும் போராட்டத்தை?
2 நாளைக்கு முன்னாடி அதான் சொன்னோம். அது வந்து உணவுன்றார் seeman. அதுக்கு நிறையா பேர் இப்படி கையை தூக்குறான். அப்படி உணவு உண்ணவனே அப்படி தூக்கிட்டு நேராக பிரியாணி கடையை தான் அண்டாவை தூக்க போகிறாங்க. நீங்கள் என்னத்தை சொல்கிறதுன்றது தெரில. கல் உணவு அப்படின்னா 3 வேளையும் seeman வந்து கல்லை தான் குடிக்கணும். காலையில் கல் ஊறுகாய், மத்தியானம் கல் உருளைக்கிழங்கு பொரியல், நைட்டு கல் அவரைக்காய் பொரியலோ இல்லை ஏதோ மீன் வறுவலோ சாப்பிட்டு தான் படுக்கணும். இதை தாண்டி வேறு உணவு நீ சாப்பிடக்கூடாது. இல்லை என் தங்கச்சிக்கும் அதுதான் கொடுக்கணும். அதுக்கு வேலை மிச்சம், வேலைக்காரன் செலவு மிச்சம். ஒரே ஒருத்தன் கல்லை இறக்கி டெய்லி 5 லிட்டர் வச்சுட்டு போயிட்டான்னா குடும்பமே குடிச்சிக்கிற வேண்டியதான். ஏன்னா அது உணவு தானே. காலைல seeman 1 லிட்டரும், தங்கச்சி 1/2 லிட்டரு, பையனுக்கு ஸ்கூலுக்கு ஒரு பாட்டிலில் ஊற்றி ஒரு 1/4 லிட்டர் கொடுத்து விட்டாங்கன்னா அவன் மத்தியானம் அங்கே சாப்பிட்ருவான். திருப்பி நைட்டு வந்தான்னா அவனுக்கு புட்டி பாலை ஊற்றி அதில் பாட்டிலில் கல்லை ஊற்றி கொடுத்தோம்னா அவன் சாப்பிட்டு படுத்துருவான். தங்கச்சி 1 லிட்டர் சாப்பிட்டு படுத்துருச்சுன்னா இவர் ஒரு 1.5 லிட்டர் சாப்பிட்டு படுத்துடலாம். இதானே உணவுனா அப்படி தானே. உணவு அப்படி தானே சாப்பிடுவீங்க நீங்கள். எத்தனை வேளை சாப்பிட்றீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு 3 வேளை.
3 வேளை. 3 வேளை உணவுன்றீங்க ஒரு விஷயத்தை. அப்போ இந்த 3 வேளையும் அதை தான் நீங்கள் சாப்பிட்ணும். ஸோ அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு அடுத்து வெளியில் வந்து சொன்னீங்க அப்படின்னா இப்போ வர்ற போகிறவனுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னு வைங்க, நிறையா பேர் உங்கள் வீட்டுக்கு தேவை. டாஸ்மாக் லீவு விட்டான்னா நேரம் அண்ணன் வீட்டுக்கு போமே, அப்படியே கல் கொடுப்பாரு, உணவு கொடுப்பாரு, சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு போனேன். மாநாடு கீநாடு நடத்தும் போது உணவு செலவு இல்லை, எல்லாருக்கும் கல்லை அண்டா அண்டாவாக வச்சு இறக்கி ஊற்றிடலாம்.
இதெல்லாம் அவர் செஞ்சாருன்னா அவர் சொல்கிறத தம்பிகள் பின்பற்றலாம்.
தேர்தல் வேற வருது, அது கூட கொடுத்தாலும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு இந்த கூமுட்டத்தனமாக தேர்தலுக்கு வீட்டுக்கு ஒரு லிட்டர் கல்லுன்னு கூட கொடுக்கலாம். ஓட்டுக்கு ஒரு லிட்டரு, வீட்டுக்கு ஒரு லிட்டருன்ற கூட கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட கொடுக்கலாம், வினோதமாக இருக்கும். முதல்ல அவர் அதை செய்து விட்டு வந்தார் அப்படின்னா பரவாயில்ல. இன்னும் வித்தியாசமாக சில விஷயங்கள் இன்னும் ட்ரை பண்ணுவார், இன்னும் ஃப்யூச்சரில் பண்ணலாம். அது பண்ணுவார், இன்னும் பண்ணுவார் பாருங்கள்.
வித்தியாசமானா எந்த மாதிரி சொல்கிறீங்க?
ஏன்னா ஒன்று ஒன்றா தானே வரணும். நம்மளே ஒரு கான்செப்டை சொல்லி கொடுக்கக்கூடாது, அவர் அறிவை பயன்படுத்தி அவரே வருவார் இருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் பையனை ஸ்கூலை விட்டு நிறுத்திடலாம். செலவு வேஸ்ட்டு. இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சா ஃப்ரெஞ்சு படித்து தமிழை படித்து என்னத்துக்கு? இப்போ இந்த வயசு கரெக்டான வயசு, மரம் ஏற பழகி விட்டீங்கன்னு வைங்க, அவன் பாட்டுக்கு இது பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ ஈசிஆரில் வாடகை வீட்டில் தான் இருக்கார் பாவம்னு நினைக்கிறேன். இல்லை வாடகை வீடு தானே? உங்களுக்கு தான் தெரியுமே, வாடகை வீடா சொந்த வீடா?
வாடகை வீடு தான், ஒரு லட்சத்தில் வாடகை கொடுக்குறாரு.
இங்கேயே வளசரவாக்கத்துலேயே 1 லட்சம் 1.5 லட்சம் கேட்குறாங்க. அப்புறம் ஈசிஆர்னால் 3-4 லட்சம் இருக்கும். ஏன்னா அவர் படம் பூராமே பயங்கரமாக ஓடுதில்லை. இப்போ மணிரத்னம் படம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஒரு 100 கோடிக்கு எடுத்தாப்புல லாஸ் ஆகி போச்சு. ஆனால் இப்போ கமலஹாசன் இப்போ நீங்கள் மணிரத்னம்லாம் சாதாரண டேரக்டர் தானே. சாதாரண டேரக்டர் 100 கோடியில் படம் எடுக்கும்போது seeman எடுக்க மாட்டாரா? seeman கதை சொன்னாலே ஆனால் செலவுக்கு 50 கோடி வச்சுங்கன்னா அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வருமானம் வருது. புரியுதா? ஒரு கான்செப்ட் ஒரு டிஸ்கஷனுக்கு சீமானை கூப்பிட்டாங்கன்னு வைங்க, போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்ததுனால ஒரு வேணா அண்ணனுக்கு ஒரு 25 கோடி எடுத்து கொடுத்து விட்டு செலவு. இங்கிலீஷில் நார்னியான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த ஸ்டைல் தான் எங்கள் அண்ணன் seeman. எப்படின்னா அந்த படத்தில் எப்படி டைலாக் எழுதியிருப்பாங்க, ஏன்னா அந்த படம் வந்து 20-25 வருஷம் இருக்கும். நார்னியா 1 2 3ன்னு வந்திருக்கும். நீங்கள் குழந்தையா இருக்கும்போது வந்திருக்கும், பார்த்துருக்கலாம். அதில் டைலாக் எப்படி வரும்னா, ஒருத்தர் வருவான், எப்படி இருக்கீங்க, உங்களை 1500 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவே இல்லையே, நான் 300 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த பக்கம் வந்தனே, நீங்கள் இல்லையேன்னு வாங்க. என்னடா பேசுறீங்க, 300 வருஷத்துக்கு முன்னாடியே வரும்போது அப்போ இவன் எத்தனை வருஷமாக வாழ்கிறான் பாருங்க, 2000 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கான்னு அர்த்தம். 1000 வருஷத்துக்கு நம்ம முன்னாடி பார்த்துக்குமா? நீங்களே பேட்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, திருப்பி திடீர்னு வரீங்க, என்ன சார் நம்ம பேட்டி எடுத்து 250 வருஷம் ஆச்சு இப்போ தான் வரேன். என்ன ஆமாம், நான் கூட போனேன் ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்தேன் உங்கள் ஆஃபீஸ் பக்கம், உங்களை காணாமே அப்படின்ற மாதிரி பேசிக்குவாங்க. இந்த தான் seeman. மாதிரி seeman டிஸ்கஷன் போகும்போதே ஒரு 10 கோடி கையில் கொடுப்பாங்க செலவு. அண்ணனுக்கு ஒரு 10 கோடி கொடுத்து விடுங்க, 2 கோடி செலவு காரு கொடுத்து விடுங்க. இதில் வர்ற வருமானத்தினால ஒரு லட்சக்கணக்கில் வாடகை இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மித்த டேரக்டர்லாம் சாதாரண. இப்போ சங்கர் மணிரத்னம்னு இப்போ 4 லட்சம் வாடகை கொடுக்கும்போது 40 கோடி 4 கோடி வருமானம் வந்தால் தானே கொடுக்க முடியும்.
அவ்வளோ வருமானம் வருதா சார் சீமானுக்கு? ஏழையின் பிள்ளைங்கிறாரு. அதெல்லாம் தம்பிகளுடைய அன்பளிப்புங்கிறாங்க.
இப்போ நீங்கள் வாடகை கொடுக்குறீங்கன்னா ஒரு 20,000 கொடுக்குறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு
அது தம்பிகளோட அன்பளிப்புங்கிறார்ல சார், தம்பிகளோட அன்பளிப்புங்கிறார்.
அதை தான் போகிறவெல்லாம் அன்பளிப்பாக கொடுக்குறான், அன்பாக கொடுக்குறான் இருக்கும்போது.
ம்.
இப்போ சீமான்லாம் கல் வியாபாரம் பண்ணாருன்னா ஒரு லிட்ரு வந்து 4000 5000 வரும். ஏன் தெரியுமா? இவர் இங்கேருந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கு 6000 6000 12,000 தூத்துக்குடிக்கு போயிட்டு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் அங்கே காருக்கு டீசலு, டிரைவர் சம்பளம் இதெல்லாம் போட்டிங்கன்னா இவர் போயிட்டு திருப்பி சென்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஒரு 25,000 ரூபா செலவாயிரும். அது போக ஒரு மரம் ஏறி பறித்து இப்போ ஒரு 2 லிட்ரு 3 லிட்ரு தான் தேரும். என்ன ஆச்சு அப்போ? 20,000 3ஆ டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு லிட்ரு கல் 6,000 ரூபா. seeman கடை வச்சாருன்னா அவ்வளோ வரும். ஏன்னா இவர் ஏறி ஆமாம் ஹெவியாக இருக்கும்.
டாஸ்மாக் கூட ஹெவியாயிரும் போலே சார்.
சரி, ஒரு 10 மரத்தில் இறக்குறாருன்னா ஒரே நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காருன்னு வைங்க, ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார், ஒரு 10 மரத்தில் இறக்குறாருன்னா லிட்ரு 1.5 அவங்க ஹோல்சேலாக கொடுப்பாங்க. அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை இறக்குனாருன்னா அண்ணன் 1500 ரூபா தான்.
சண்டே தனி சார்ஜ்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 7 மரம் 8 மரம் ஏறலாம்ல. இப்போ மித்த நாளில் ஒரு மரம் ஏறினான்னா லிட்ரு 4500 ரூபா வரும். அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் தம்பிகளையும் ஏற விடுவார். தம்பி ஒரு அண்ணனுக்கு ஒரு 1000 ரூபா டொனேஷன் எடுத்துக்கிறேன், மாறலாம், மாற்றலாம்.
போகிற பக்கம் பார்த்தா கார்பரேட் பிரைவேட் லிமிட்டடாக மாறிடும் போல.
அது மாதிரி தம்பி நீ ஒரு லிட்ரு இறக்குப்பா, அவன் கேட்பார் ஒரு 1000 2000 டொனேஷன் குடியா, கட்சி எலெக்ஷன் வருது, அண்ணா ஏன்டா எதுனே காசு, தம்பியை கூட்டி போய் மரத்தில் ஏற்றி விடுங்க, 2 லிட்டருக்கு இறக்கிட்டு வா, அந்த காசு அண்ணன் உண்டியலில் போட்டுக்கோ, இப்படிலாம் அவர் பிளான் பண்ணுவார். வீடை கூட மாற்ற போகிறாருன்னு தூத்துக்குடிக்குன்னு கேள்விப்பட்டேன். அங்கே இப்போ ஒரு 50 ஏக்கரை வாங்கிட்டு இந்த வாடகை 4 லட்சம் கொடுக்குறதுக்கு
இப்போ 2026 தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவார்.
தூத்துக்குடிக்கு போயிடுவார், குடியிருப்பார்.
ம்.
அவர் தேசிய தலைவர் இல்லைங்க, ஜனாதிபதி இல்லை. அவர் அங்கே ஒரு அதிபர் எங்கே இருக்கணும்னு எதாவது இருக்கா? மோடி இருக்கார் டெல்லியில் இல்லாமல் ஹைதராபாத்தில் வந்து தங்கணும்னு ஆசைப்படுறாரு.
எல்லா நாட்டுக்கு.
அவர் நாட்டுக்கே இது தானே, பிரதமர் தானே, பாதி நாள் இங்கேயே இருக்க மாட்டார்.
ம். இப்போ இந்தியாவிலேயே அவர் பெரும்பாலும் இல்லை. ம்.
அவர் எந்த ஊரில் இருந்தால் என்ன?
ம்.
அது மாதிரி சீமான் 4 லட்சம் கொடுத்து ஈசிஆரில் எதுக்கு இருக்கணும்? அதே இது தூத்துக்குடி கடற்கரையோரெல்லாம் வெறும் 4000 ரூபா வாடகைக்கெலாம் வீடு காலியாகுது. அங்கே போனார்னா பின்னாடியே பனைமரமும் இருக்குது, ஏறி இறக்கி இது பண்ணார்னா இது பண்ணிக்கலாம். உணவும் அதுதான். அந்த காலத்தில் பெண்கள்லாம் வந்து விவசாயத்துக்கு போகிற கணவனுக்கு வந்து கஞ்சி கலையம் கொண்டு போவாங்க. ஒரு உணவே கல்லுன்றப்ப இவரே அதை இறக்கும் போதே அரை லிட்டரை குடிச்சிட்டு இறங்கிட்டாருன்னா சாப்பாட்டு பிரச்சனையும் தீர்ந்துடும்.
கலப்படம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக குடிச்சிக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக குடிச்சிக்கலாம், வச்சுக்கலாம்.
ம்.
அதுதான் பிளான் பண்ணுறாரு போல் தெரியுது.
சார், ஒரு இன்னொரு விஷயம் சொல்றாரு, போதையின் பாதையில் செல்ல வேண்டாம், உங்க அப்பா நான் சொல்றேன்னு சொல்லி முதலமைச்சரை கிண்டல் பண்றாரு.
அதுதான், அதாவது என்ன கிண்டல் பண்ணுறதில்ல, அவர் வந்து மென்டல் ஆகிட்டாப்புல அப்படின்னு பலரும் நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா அவர் பெரிய அறிவு சார்ந்த தலைவர், தத்துவங்களை படித்தவர். தத்துவங்களையும் வந்து மாசத்துங்க வந்து தரையில் புரட்சி பண்ணார்னா இவர் மரத்தில் புரட்சி பண்ண எல்லாம் எந்த தலைவனாக இருந்தாலும் தரையில் தான் போவாங்க. ஒரு 1000 பேரை கூட்டிகிட்டு மேலே போகிற தலைவனை வேணா பார்த்துருக்கீங்களா? ஜி வந்து கீழே போவார் கடலுக்கு அடியில், புரியுதா உங்களுக்கு? கிருஷ்ணரை பார்க்குறதுக்கு. இந்த 2 தலைவர்களுமே வினோதமானவங்க இந்தியாவில். இவர் வந்து மேலே பனைமரத்தில் மேலே போகிறார், புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு வினோதமான வித்தியாசமான அதிபர்களை தான் நம்ம நாடு இப்போ பார்த்துட்டு, ஒருத்தர் பிரதமராக பார்க்குறோம், ஒருத்தர் அதிபராக பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்குது. தம்பிகளும் வந்து எவ்வளோ நாளைக்கு தாண்டா முட்டாளாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கல, சிலர் கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் அறிவே இல்லையா? நைட்டு படுக்கும்போது கொஞ்ச நேரம் விட்டத்தை பார்த்து யோசிச்சிங்கன்னா கூட உனக்கு அறிவு பிறந்துருமே. இந்த கூமுட்டை பின்னாடி நம்ம போகிறோமே, மரத்தில் ஏறுறானே, இதில் போய் நம்ம கல் காய்ச்சி விற்று நம்ம குடும்பத்தை காப்பாற்றி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்களேன்றது தான் பலரோட வருத்தமாக இருக்குது.
இப்போ இதனால ஏதாவது அரசியல் லாபம் அடைவாரா சார் சீமான்?
அரசியல் லாபம் கல்லை வச்சு எப்படி அடைய முடியும்?
இப்போ பெரும்பகுதி விவசாயிகள் எல்லாம் வந்து நான் கவர் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்றாரு.
விவசாயிகளை குடியாரனா மாற்றி, இப்போ கல் இறக்கூடாதுனால விவசாயிகள் பலரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வீட்டு ஏரியாவில் 4 பனை மரம் இருக்குன்னு வைங்க, கல் இறக்கலான்னா என்ன பண்ணுவாங்கன்னா வேலைக்கே போக மாட்டாங்க. நம்ம டாஸ்மாக் வரைக்கும் எதுக்கு போயிட்டு ஒரு ஜக்கில் ஒரு ஜாடியில் ஊறுகாயை வாங்கி வச்சிட்டான்னா 6 மாதத்துக்கு வரும், கெட்டு போகாது ஊறுகாய். காலையில் மேலே ஏற வேண்டியது, குடிக்க வேண்டியது, நக்க வேண்டியது, படுத்துட வேண்டியது, இப்படி தான் விவசாயி மாறிடுவான். புரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்க விவசாயம் நாசப்படுத்துறது தான் இதோட.
இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, டாஸ்மாக்ல இந்த 1000 ரூபா கொடுத்தாலும் அங்கே தான் போகுது, டாஸ்மாக்கு அரசுக்கு தானே வருமானம் போகுது, அதனால உயிரிழப்பு இருக்கு.
நீயே காய்ச்சி குடின்றாரா?
கல்லு குடிச்சு ஒருத்தன் இறந்தவன் எவனாவது இருக்கானா சொல்லுங்கிறாரு அவரு. சவாலுக்கு வா அப்படிங்கிறாரு.
அது சவாலுக்கு நீ குடி நான் கொடுக்குறோன்றான். அதாவது என்னென்னா seeman மாதிரி ஒரு இதாக பார்க்கும்போது தலைவனை தேசத்துக்கு பிடிச்ச கேடு என்னன்னு, தயிர் சாதத்தையே சாப்பிடக்கூடாத நேரத்தில் சாப்பிட்டாங்கன்னா செத்து போயிடுவாங்க தெரியுமா? தயிர் சாதத்தையும் நீங்கள் வந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு நல்லா ஒரு சட்டி தயிர் சோறு, அகத்திக்கீரை ரெண்டையும் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, தொடர்ந்து 3 நாள் அவ்வளோதான், மறுக்கையாக தான்.
மருகையாவா?
இப்போ கல் குடித்தா சாக மாட்டானா?
அது நீ காமி எனக்கு கல்லு குடிச்சு ஒருத்தன் இறந்துருக்கான்னு சொல்லுங்க எனக்கு அப்படிங்கிறாரு.
கல் தான் தடை செய்யப்பட்டிருக்கேயா, அப்போ எப்படி அதை குடிச்சாவான் அப்படின்னு கேட்க வேண்டியது. அதாவது வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணாலும் பேசலான்றது தான் சீமானுடைய தத்துவம்.
இப்போ நேற்று பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவரும் போயிருக்காரு அந்த போராட்டத்திற்கு. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, டீசெண்டாக சொல்லிட்டாரு, நானும் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்திருக்கேன், காவல்துறை அதிகாரி விதிமீறலை மீறி ரோட்டில் இறங்கி அந்த மரத்துலேருந்து கல்லை எடுத்து குடிச்சு அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், அது ஆரோக்கியமான அரசியல் இல்லைன்னு அவரே அட்வைஸ் பண்ணுறாரு சீமானுக்கு. எங்கள் ஸ்டைல் வேற, அவரோட ஸ்டைல் வேற அப்படின்ட்டாரு.
இந்த சீமானுங்க நான் அதாவது வடிவேல் காமெடியில் ஒரு குட்டையாக ஒருத்தர் இருப்பான் தெரியுமா சுடுகாட்டில். டே அவன் ஒரு லூசு பயடா தாயில, அவனை போய் அவன்கிட்ட என்னடா போடா வாடான்னு பேசுகிறேன்னு போறையா நம்ம கட்டை எடுத்து மண்டையை உடைக்கிறவான்ற மாதிரி. இதெல்லாம் வடிவேல் முன்னாடியே பண்ணிட்டாப்புல. இவங்க அரசியல் இன்றைக்கி பண்ணுறதெல்லாம் வடிவேல் அன்றைக்கே காமெடியாக வச்சு அருமையான காமெடி அது. என்னடா அண்ணனை போடா வாடான்ற அப்படின்னா போறையா மண்டையை உடைக்கவான்னு. அந்த மாதிரி ஒரு சின்ன பையன் மாதிரி தான் அரசியல். annamalai பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கலாம், அரசியலில் சின்ன பையன் தானே, இப்போ தானே வர்றாரு. அப்போ அந்த கேரக்டர் நீங்கள் நினச்சி அந்த வடிவேலையும் இவரையும் நினச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணிங்கன்னா கரெக்டாக
சார், annamalai சொன்ன விஷயங்கள் கரெக்டான கருத்தான்.
கருத்து அவருக்கு அது கரெக்ட். ரொம்ப நல்லவருங்கன்னு யாருக்குன்னா அவங்க குடும்பத்துக்கு அவன் நல்லவன், ஊருக்கு கிடையாது. நம்ம annamalai நல்ல டைப்.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, மாவட்ட எஸ்பி வந்து ஒரு ஆய்வு பண்ணிட்டு இருக்காராம், seeman குடிச்சது கல்லு தானா இல்லை பதநீராங்கிறது.
இல்லை அது அவர் ஆய்வு பண்ணால் அவர் குடிச்சு பார்த்தா சொல்ல முடியும் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அவரும் ஒரு எஸ்பி தானே.
இல்லை சார், நீங்கள் அந்த பார்த்தீங்களா அந்த புகைப்படத்தெல்லாம் வீடியோலாம்?
இப்போ இதை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா பெரிய பில்டப் ஆயிருங்க. அதனால் விட்டுறாங்க. கல்ல தான்டா குடிக்கிற, குடிச்சு போடா, குடிச்சு போய் தூங்கியது seeman மறந்துடுவாப்புல, அவ்வளோதான். இப்போ தினம் போய் ஏறு மரத்தில் பார்ப்போம், ஏற முடியுமா? இப்போ இந்த அரசு அருமையான ஒரு நடவடிக்கை எடுத்து கண்டுக்கவே இல்லை. சரி ஏதோ செல்ஃபி எடுக்கிறாங்க போலன்ற மாதிரி ரொம்ப அவமானப்படுத்துது seeman. போலீஸும் பிடிக்க மாட்டாங்க. எந்த இது இல்லாமல் சீமானை பெருத்த அவமானத்துக்குள்ளாக்குறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறான்னா போய் விலக்கி விட்டீங்கன்னா தான் ரொம்ப சண்டை போடுவான். விட்டுட்டு சரி போ சாவை அடிச்சுட்டு சாவுன்னா அவன் பாட்டுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுவான். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த மாதிரி தான் இப்போ போலீஸ் பண்ணுது. சீமானை மதிக்கவே மாட்றாங்க. பிடிச்சி ஒரு லாக்கப்பில் வச்சா கூட ஒரு பில்டப் கொடுக்கலாம், ஒரு ஜெயிலில் வச்சாலும் ஒரு பில்டப் கொடுக்கலாம். நான் வந்து ஒரு தியாகி, என்னை சிறையில் அடைத்தார். எதுவுமே பண்ணாமல் இந்த போலீஸு பார்த்துட்டே இருக்காங்க. ஓ கட்டை கட்டி ஏறுறியா நீ மரத்தில் அப்படின்னு. மரத்தில் ஏறுறவன் எப்படி ஏறணும்? மரத்தில் நேரடியால் ஏறணும். படியெல்லாம் கட்டி, ஏன் பால்கனி கட்டி ஏறி அங்கேயே ஏறுவேன். கார் பார்க்கிங் அடியில் கட்டிக்க ஒரு பனை மரத்தில் மேலே பால்கனி கட்டி மேலே உட்காந்துங்க குடும்பத்தோட ஒரு ஏசி ஒன்று போட்டு விட்டிங்கன்னா அப்படியே பனை மரத்தில் அப்படியே நின்ன மாதிரியே பறிச்சிடலாம்ல. புரியுதா உங்களுக்கு?
அதெல்லாம் பண்ணலாம். அதை விட்டுட்டு கட்டை கட்டி ஏறுற, அதிலே காலை கிழிச்சிச்சு தெரியுமா உங்களுக்கு? அதாவது இப்போ பழைய பழமொழி சொல்லுவாங்க, நாய் சாவகாசம் சேலையை கிழிச்சு விடணும். இப்போ உள்ள நாயெல்லாம் பூரா ஃபாரின் நாய் இம்போர்ட் பண்ணி பெடிகிரிலாம் போட்டு கட்டி போட்டிருக்காங்க. அது இப்போ எவ்வளோ சேலையும் கட்டுறதில்லை யார் மக்கள், பெண்கள் வந்து சேலை கட்டுறதில்ல, மேக்ஸிமம் கட்டுறது இல்லைன்னு வைங்களேன். அந்த காலத்தில் என்னன்னா தெரு நாயை தான் சுற்றிக்கு தெரியும் அங்கங்கே. அதுக்கு சோறு போட்டு வளர்த்திங்கன்னா அது மேலே தவும் போது என்னன்னா அவன் நகம் பட்டு சேலை கிழிஞ்சிடும். அதுதான் சொல்லுவாங்க, நாய் சாவகாசம் சேலையை கிழிச்சிடும். ஸோ அதை நான் இங்கே யாருக்கும் கம்பேர் பண்ண சொல்ல, அந்த மாதிரி தான் வருது.
இல்லை சார், இவர் இது மூலியமா என்ன சொல்ல வராரு? படிப்பு இல்லைனாலும் பணம் ஏறி பொழைச்சிக்கலாங்கிற அந்த கருத்தை சொல்ல வராருல்ல, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? இவர் என்ன தத்துவத்துல அரசியல் பண்றாரு
இப்போ நேரம் நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னா இப்போ இதை முடிச்சு, இந்த இன்டர்வியூ முடிச்சு நேராக அவர் வீட்டுக்கு போங்க. இந்த கேள்வியை கேளுங்க, அண்ணே இப்போ என்னண்ணே சொல்ல வரீங்க? இப்போ கல் குடிச்சு சாக சொல்கிறீங்களா? இல்லை கிராமத்தில் இருக்கவங்களாம் கல் வியாபாரம் பண்ண சொல்கிறீங்களா? இல்லை டெக்னாலஜி எல்லாத்தையும் போட்டுருங்கடா, கல் வந்து உணவு, பனைமரத்தில் கல் இறக்குற, குடிக்கிற, தூங்குற, இப்படி வாழ சொல்கிறீங்களா? அவன் பிள்ளை பிறந்துச்சுன்னா பிறந்தவொடனே கல் மரத்தில் ஏற்றி, இந்த மரத்தில் ஏற்றி விட்டுறது. 3 வயசு இந்த பார்த்துருக்கீங்களா சைனா இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. 1.5 வயசு குழந்தைய தூக்கி தண்ணியில் போட்டுருவாங்க, அது நீந்திரும். ஸோ அந்த மாதிரி பனைமரத்தில் எல்லாத்தையும் பிறந்த குழந்தையெல்லாம் ஏற்றி விட்டு அது அப்படியே ஒரு தமிழ் சமூகம் வந்து கல் குடிச்சு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இங்கேயே செத்து போகணுன்றியா, என்ன சொல்ல வர அப்படின்றத நீங்கள் போய் ஈஸியாக வேணால் நான் வண்டி புக் பண்ணி தரேன், போய் கேட்டு வந்துடுங்க.
சார்? இப்போ இதுல வந்து நாடார்களுக்கு கல்லிறக்கும் போராட்டம் மூலம் நாடார்களுக்கு தீண்டாமை வந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. இப்போ இது சீமானுக்கு இது பெரும் விளைவை ஏற்படுத்தாதா?
இல்லை, முதல்ல அடிப்படை ஒரு முட்டாள்தனம் என்னென்னா, முதல்ல ஒருத்தன் கட்சிக்காரன் கேட்க மாட்டான், டேய் ஓ மகனை ஸ்கூலில் சேர்த்து விட்ருக்கியே, கான்வென்ட் ஸ்கூலில், ஓ மகனை கல் இறக்கு. இப்போ பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் இருக்காருன்னா அவர் மகனை வந்து கையில் துப்பாக்கி குழந்தையாக இருக்கும்போதே இராணுவ பயிற்சி கொடுத்து கடைசி வந்து இப்போ இயக்கம் அழியக்கூடிய காலத்தில் ஒரு விமானத்தை கொடுத்து தற்கொலை படையாக படை வீரனாக தன்னுடைய மகனை அனுப்புகிறார். நீ உன் மகனும் வந்து கல் கொடுத்து பழக்கு, ஸ்கூலுக்கு கொடுத்து விடு, மரம் ஏற்றி பழக்கு, இல்லை நீ பண்ணு, சின்ன பையன் கூட வேண்டாம், அவன் ஒன்றும் மெச்சூரிட்டி ஆகாத தம்பி குழந்தை, பட் நீ ஏறு, அவன் அடுத்தவொன்று சொல்லு. நீ நல்லா தின்னுபிட்டு ஏசி ரூமில் படுத்துட்டு ப்ராடோ காரில் போயிட்டு இதில் போயிட்டு டொயோட்டாவில் போயிட்டு இருக்க ஒன்று கல்லை குடியே மரத்தில் ஏறுன்னு தூண்டி விட்டு வந்தேன்னா என்ன இது, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தானே கேட்பாங்க.
இப்போ திமுக ஏன் சார் அமைதியா இருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு?
திமுக என்ன ஏங்க அவன் பனை மரத்தில் ஏறுறவன் பின்னாடிலாம் திமுக போகும், என்னங்க கேட்க? திமுக இதா இவன் பனை மரத்தில் ஏறுறான், அவன் பின்னாடி தென்னை மரத்தில் ஒருத்தன் ஏறுறான், ஒருத்தன் சாக்கடையில் குதிக்கிறான், ஒருத்தன் இதை பண்ணுறான்னு
இல்லை, இதை சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இன்னொரு விஷயமும் பேசியிருக்காருல்ல, அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா?
என்ன பேசியிருக்காரு?
திமுக போலீஸ் ஸ்டேஷனே இல்லாம ஆக்கிடுவேன், தகர்த்து தெரிஞ்சிருவேன் அப்படிங்கிறாரு.
ஏன் இதெல்லாம் காமெடிங்க, காமெடி என்னங்க கிரைமு?
அது ஒரு கிரைம் தானே சார்? அது
நீங்கள் வந்து விரட்டி போலீஸ் போச்சுன்னா நான் உன்னைய கொல்லறேன்னு சொல்கிறேன், என்னைய கொல்றேன்னு சொல்கிறேன், நான் சினிமா சீனை சொன்னேன்றேன்னா என்ன பண்ணுவீங்க? எதை வச்சு ஆதாரத்தில் அரெஸ்ட் பண்ணுவீங்க? சினிமாவில் இப்படி ஒரு காட்சி நான் அடுத்து எடுக்கக்கூடிய படத்தில் போலீஸ் ஸ்டேஷன் நொறுக்க மாதிரி வைக்க போகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதை ஏன் மேடையில சொல்லணுங்கிற ஒரு இது.
அராஜக ஆட்சி நடக்குதா? இல்லை, ஸோ மக்களுக்கு போய் ரீச் பண்ணுறது தான் ஒரு மார்க்கெட்டிங்காக பண்ணுறது. அப்போ ரீல்ஸ் எடுக்கிறோம் பனைமரத்தில் ஏறி, அதுக்கு முன்னாடி பேசுகிறதான்றாங்க. கேஸ் நிற்காது போலீஸ், அதனால தான் கேஸ் போட்டு. இப்போ கவுண்டமணி ஒரு படத்தில் அருவாள் எடுத்துகிட்டு பொண்டாட்டிகிட்ட குத்துவாங்க வீட்டில், கதவை திறந்துட்டு வெளியே ஓடுவான், உன்னை கொல்லாமல் விட மாட்டேன். இது என்னன்னு நினைப்பீங்க நீங்கள்? குத்துன பொண்டாட்டி வீட்டுக்குள்ளேயே இருப்பா, கையை முறுக்கி குத்து குத்துன்னு குத்துவா.
பார்த்துருக்கீங்களா இல்லையா? குத்திட்டு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி, வெட்டாம விட மாட்டேன்னு அருவாளை இதுலேருந்து பிடுங்கிட்டு வெளியில் ஓடுவான். வெட்டுறது யாரை வெட்டணும்? வீட்டுக்குள்ளே தானே வெட்டணும்.
இப்போ திமுக வந்து நகைச்சுவையாக பார்க்குது.
திமுக மட்டும் இல்லைங்க, அறிவு உள்ள எந்த மனிதனும் நகைச்சுவையாக தாங்க பார்ப்பான். இப்போ நீங்கள் என்னவா பார்க்குறீங்க? இப்போ அதை சொல்லுங்கள். நீங்கள் சீரியஸாக பார்க்குறீங்களா? ஆஹா, நல்ல கான்செப்டாக இருக்குது, கல் இறக்குனா இது தமிழ் பாரம்பரியம், தமிழ் இது நம்ம சொந்தக்கார பசங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கவனெல்லாம் அண்ணன் நல்ல கான்செப்ட் சொல்லியிருக்காரு, நம்ம தூத்துக்குடியில் கொண்டு போய் விட்டோன்னா அவன் பொழைச்சிக்குவான், வேலை கிடைக்கலன்னு சென்னையில் அலையிறாங்க, பனைமரம் ஏற விட்டுருவோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது அவங்களுக்கு? வந்தால் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் காமெடியாக பார்த்தா காமெடியாக பார்க்குறேன்னு சொல்லுங்கள். எதையுமே சொல்ல மாட்டேறீங்களே, புரியுதா?
தம்பிகளெல்லாம் கூப்பிட்டு மேடையில் பேச வச்சாரு சீமான், அதெல்லாம் கவனிச்சிங்களா? விஜய் வந்து மரம் ஏறுவாரான்னு சும்மா இல்லாத.
ஏன்டா இப்போ கண்டவெல்லாம், அதாவது பிச்சைக்காரன் இருக்கான்ல, இப்போ ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கான், ஏதோ பார்த்தசாரதி கோயிலுன்னு திடீர்னு நீங்கள் போகிறீங்க பேண்ட் சட்டோட, திடீர்னு பார்க்குறேன் என்ன அவ்வளோ பெரிய ஆளான்னு.
ம்.
ஏன் நான் அப்படி சொல்லவே இல்லை. என்னைய மாதிரி பிச்சை அடியா பார்ப்ப, நீ 2 மணி நேரம் உட்காரியா, நான் எவ்வளோ காசு எப்படி எடுக்கிறேன்னு மட்டும் பாரு. எனக்கு 2 பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காருவோம். என்ன பேண்ட்டு ஷர்ட்டாக, நீ என்ன லா படிச்சிருக்கேன்ற, டை கட்டியிருக்க, ஷூ போட்டிருக்க, காரில் வந்தேன்னா என்னை மாதிரி பிச்சை எடுத்துடுவேன், நீ வந்து எடுத்து பாரியா அப்படின்னா என்ன சொல்லுவோம் நம்ம? என்ன சொல்லுவோன்னு கோயிலுக்கு போகிறோம், ஒரு பிச்சைக்காரன் நீ வந்து பிச்சை எடுன்னா எடுத்து காட்டு, நீ திறமையானாலா நான் திறமையானாலான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டான்னா என்ன பண்ணுவீங்க? நீ பேசாமல் இப்படி பார்த்துட்டு நீ போவீங்க, கோயிலுக்கு போவீங்க. இல்லைன்னா சங்கில் ஒரே மிதியாக மிதிச்சு இதோட போகும்.
அதான் விஜய் பாட்டுக்கு விஜய் வேலையை பார்க்குறாரு பாவம். அவரை விட்டு
விஜய் மட்டும் இல்லைங்க, யாராக இருந்தாலும் சொல்கிறேன், ஏன் அஜித்தா கூட இருக்கட்டுமே, நீ பிச்சை எடுக்கிறேன்னு போகிறதுக்காக நான் ஊரில் இருக்கவனெலாம் பிச்சை எடுக்கணுன்ற கதையால் இருக்குது.
திருமாவளவன் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, கல் வந்து ஒரு உணவுன்னு சொல்லி நீங்க திமுகவை விமர்சிக்கலாமா? கல்லும் மதுவும் ஒன்று தான். அதே போல annamalai சொன்னது வந்து என்னன்னா, நீங்க இப்பவே இந்த மாதிரி பண்றீங்களே, நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துல வந்துட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரி அதிகார மீறல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லியிருக்காரு, கருத்தை சொல்லியிருக்காரு.
இது ஒரு பிச்சைக்காரனை பார்த்து என்ன இப்போயே இப்படி பேசுறிய, நாளைக்கு பைக்கு காருன்னு வாங்கிட்டேன்னா நீ அவனே மதிக்க முடியும். அடுத்த வேலை சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கான், அவன் எங்கே பைக்கு காருன்னு வாங்குறது? அந்த மாதிரி தான் இருக்குது annamalai சொல்கிறேன். சீமான் எக்காலத்திலும் ஒரு எம்எல்ஏ சீட்டு வர்றது கூட கஷ்டம். இவருங்க இவர் முதலமைச்சராகி ஆட்சியை பிடிச்சி பனைமரத்தில் ஏறி பறிச்சிருவாரா?
18% வாக்கு இருக்கு சார் உங்களுக்கு, 8%, 8%
அது சும்மா எங்கெங்க 18, அது இதில் இல்லை, இடைத்தேர்தலில் தானே.
ம்.
இடைத்தேர்தல் எவனுக்கும் போடலைன்னா யாருக்காக சுயேட்சை கூட போட்டுத்தாங்க. சுயேட்சையே 4000 3-4% வச்சுருக்காங்க.
இப்போ எந்த வித நடவடிக்கையும் எடுக்க முடியாது சீமான் மேல திமுக.
நடவடிக்கை எடுக்கிறதுன்னு இல்லைங்க.
சரி, எல்லா தரப்பு மக்களுமே வந்து இதுக்கு கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க. அரசு தரப்புல இருந்து ஏதாவது ஒரு கண்டனங்களை தெரிவிக்கலாம்ல? அப்ப அரசுமே இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தானே இருக்கு.
அதாவது இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்னை யாரையும் நான் அந்த மாதிரி கம்பேர் பண்ணி சொல்ல மாட்டேன். இப்போ நான் ஒரு இது ஒரு ஒரு இது என்ன, சீமான் வந்து மிகப்பெரிய தலைவர், அதை இதையும் கம்பேர் பண்ணிடாதீங்க. இது நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். யாரையும் வந்து தப்பாவோ ஒரு மிருகத்தோட கம்பேர் பண்ணி நான் பேசவும் மாட்டேன். அதுக்கான இதுக்காக நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் காரில் போயிட்டு இருக்கீங்க, ஒரு தெருவுக்குள்ளே திடீர்னு போகிறீங்க, ஒரு நாய் பயங்கரமாக துரத்துறதை பார்த்துருப்பீங்கல்ல. நீங்கள் ஏசி போட்டு காரில் நல்ல வெயில் காலம் காரில் அப்படியே உட்காந்துட்டு போயிருவீங்க, கிளாஸ்லாம் ஏற்றி விட்டுருவீங்க, அது குலைக்கிற சத்தம் கூட உள்ள உங்களுக்கு கேட்காது. ஆனால் உங்கள் டிரைவர் பார்ப்பார், எதுக்கு இந்த நாய் எட்டி பார்ப்பார் ஜன்னல் வழியாக, எதுக்குன்னா டயர் ஈரில் விழுந்து செத்துற போகுதுன்னு பார்ப்பாரே தவிர இது நம்மளை புடிஞ்சு கடிச்சிருவோம், நம்ம காரை டேமேஜ் பண்ணிடுன்னு பார்ப்பாரா? இது வேறு கிறகம் பின்னாடியே வந்துட்டு டயர் ஈரில் சனியை விழுந்துச்சுன்னா செத்துக்கிட்டு போயிட போகுதுன்னு தான் பார்ப்பேன். ஏன்னா உள்ள சத்தமே கேட்காது. அதுக்கு என்னன்னா நம்மளை யாரோ கொல்ல வராங்க, பெருசாக ஏதோ வருதுன்னு நினச்சி வரும். இந்த நீங்கள் வந்து காரில் எதுக்கு போயிட்டு இருப்பீங்கன்னா, ஏதோ பேட்டி எடுக்கிறக்கோ இல்லை ஏதாவது சினிமாக்காரன்ட்டு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு போயிட்டு இருப்பீங்க. ஏன்னா கிளாஸ் ஏற்றி விட்டு. ஆனால் ஒன்று துரத்திட்டு வரும். துரத்திட்டு வரும்போது உங்களுக்கு அது மைண்ட்லேயே இருக்காது. ஆனால் அது என்ன நினைக்கணும், நம்மளை கொல்றதுக்கு தான் இவ்வளோ பெரிய ஒரு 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 பெரிய இதை கொண்டு வராங்க போல் அப்படின்னு அது நினச்சிட்டு துரத்தும் போது நீங்கள் அப்போ என்னடா கூடயே வருதுங்கும் போது டயருக்குள்ளே விழுந்துருச்சுன்னா நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இதை கொன்ன பாவத்தில் நம்ம ஏன்டா ஆளாகும்னு சொல்லி, ஏன் தம்பி மெதுவாக போப்பா, மெதுவாக வேறு துரத்திட்டு இருக்கு, ஏற்றி விடாதப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? அப்புறம் நேராக போயிடுவீங்க. அடுத்த தெருவு தாண்டோடனே அதுவும் வராது, நீங்களும் போயிடுவீங்க.
இயல்பான நிலைக்கு மாறிடுவான்.
நீங்களும் மாறுவீங்க, அதுவும் இயல்பாக மாறி சரி நம்மளை கொல்ல வரல, தெருவு தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு சீன். இது வந்து எப்படின்னா, இது வந்து நடைமுறையில் எல்லாருக்கும், நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த இது எல்லாரும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. காரில் போகிறவங்க எல்லாமே ஃபீல் பண்ணிப்பாங்க, பைக்கில் போகிறவங்களும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு கதை, இது ஒரு ஸ்கிரிப்ட். ஸோ வந்து நீங்கள் ஏதோ சொன்னீங்களே, இப்போ என்னமோ பேசிகிட்டு இருந்தோம், என்னது இப்போ ஏதோ கேள்வி கேட்டீங்களே, அதை கண்டுக்கலன்ட்டு, அது திமுகவிட்ட தான் கேட்கணும்.
திமுக எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல, கண்டுக்கல, என்ன பண்ண போறாங்க? திமுக ஆதரவாக இருக்க மாதிரி இருக்கா அந்த மாதிரி கேட்குறாங்க.
நான் அதை பற்றி நான் நீங்கள் திமுகட்டே கேளுங்க, என்ன ஏன் கண்டுக்க மாட்டேறீங்க?
ம் நீ ஒரு பத்திரிகையாளராக அது கருத்து சொல்லலாம்ல
கருத்து நம்ம சொல்லணும். நான் கதை வேணால் சொல்லலாம்.
அடுத்த படத்துக்கா சார்? ஆ
இல்லை இப்போ நான் என்ன கதை சொன்னேன்றது உங்களுக்கு புரிஞ்சா என்னன்னு தெரில. அந்த மாதிரி தான்.
சரி, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.